அறிவுடைப்பரீர், ஆண்டவன் படைப்பில்தான் எத்தனை எத்தனை விந்தைகள். அதுவும் மருத்துவர்கள் மூலம் ஆண்டவன் செய்து வருகின்ற வித் விந்தைகள் எத்தனை. சில நேரங்களிலே ஆத்திரமுற்ற மனிதன் ம ம- மருத்துவர்கள் மீது கை நீட்டுகின்றானே, அது முட்டாள்தனம் அல்லவா? Fools rush in where angels fear to tread. அது பொல்லாத பாவம் அன்றோ? நம் உயிரை காப்பாற்றுபவரே மருத்துவர் தானே. கண்கண்ட தெய்வம் என்றல்லவா சொல்கின்றோம் மருத்துவரை. ஏன் கண் காணாத கடவுள் சில நேரங்களிலே மனித வடிவிலே வந்து இறங்குகின்றார். குறிப்பாக மருத்துவர்கள் மூலம் நம்மை காப்பாற்றுகின்றார். ஆகவேதான் டாக்டர் நீங்கள் தான் எனக்கு கண்கண்ட தெய்வம் என்கின்றோம் உணர்ச்சி வசப்பட்டு. ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? கேன்சரை குணமாக்குவதற்கு எத்தனையோ வழிமுறைகள் உண்டு. அதில் ஒன்றுதான் ஆல்கஹால் ஆப்லேஷன், அதாவது மது மூலம் கேன்சர் கட்டியை உடைப்பது. ஆப்லேஷன் என்பது இத்தா லத்தீன் சொல் ஔஃபரீரே என்பதிலிருந்து வருகிறது. அதாவது அகற்றுதல் என்று பொருள். ஆப்லேஷனுக்கு மாறாக ஓப்லேஷன் என்ற லத்தீன் சொல்லும் உண்டு. அது ஒஃப்ரீரே என்பதிலிருந்து வருகின்றது. அதன் பொருள் ஒப்பு கொடுத்தல். அப்படி பார்த்தால் கோவிலிலே குரு ஒப்பு கொடுப்பது திருப்பலி, ஓப்லேஷன் ஒப்பு கொடுப்பது. டாக்டர்கள் கட்டியை அகற்றுவது ஆப்லேஷன், அகற்றுவது. இப்போது கதைக்கு வருவோம். உடம்புக்குள்ளே மறைந்திருக்கும் கேன்சரை சிடி ஸ்கேன் மூலம் கண்டுபிடித்து விடுகின்றனர் மருத்துவர்கள். இனி ஊசி மூலம் எத்தனால் என்ற மதுவை செலுத்துகின்றனர் கேன்சர் கட்டிக்கு. எப்படி ஊசியை துல்லியமாய் நேரே கட்டிக்கு கொண்டு சேர்த்துவிட முடியும் என்கிறீர்களா? சிடி ஸ்கேன் உதவும். இந்த மது போய் கேன்சர் செல்களை அழித்துவிடும். மதுப்பிரியர்களே, இங்குதான் உங்களுக்கும் ஒரு பாடம் உண்டு. எத்தனால் மது வேறு, மதுக்கடைகளிலே நீங்கள் வாங்கி பருகும் மது வேறு. மதுக்கடையிலே நீங்கள் வாங்குவது ஆள்கொல்லி மது, ஈரலையே அழித்துவிடும், ஹெப்பாட்டிக் சிரோசிஸ். எத்தனால் மது ஆளை காப்பாற்றும், மதுக்கடை மதுவோ ஆளை கொல்லும். எனவேதான் பைபிள் எச்சரிக்கின்றது, கடைசியில் அது கட்டுவிரியனைப் போல உன்னை கொத்திவிடும். நீதிமொழி இருபத்தி மூன்று பனிரெண்டு. மறந்துவிட வேண்டாம்.